எல்லாருக்கும் வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to இல்லத்தரசி சேனல். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய முதல் சேனல் ஒன்று இருக்குது. அது நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. என்னோட முதல் சேனல் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தருண் சுந்தர் ஃபேமிலி. அதில் வந்து ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. அந்த சேனலில் நான் கஷ்டப்பட்டு முதல் மாதம் சம்பளம் வாங்கியிருக்கேன். முந்தா நேற்று தான் வந்துச்சு. அந்த ஒரு சந்தோஷமான செய்தியை இந்த சேனல்லையும் சொல்லுவோமே அப்படின்ட்டு தான் சரி நம்ம ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு இந்த வீடியோ வந்து நான் பதிவு பண்ணுறேன். இப்போ இந்த சேனல்லையுமே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு இருபத்தஞ்சி வீடியோ இருபத்தஞ்சு வீடியோ என்னமோ தான் போட்டிருக்கேன். அதே சும்மா ஒரு ரஃப்பாக போட்டது தான் அந்த வீடியோவெல்லாம் அப்படின்னு பார்த்திக்கோங்க. முழு வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு தான் போட்டிருப்பேன். மித்தது எல்லாமே அந்த ஷார்ட்ஸு தான். அது சும்மா அப்படியே சரி சேனலுங்கும்போது அது சும்மா இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் போட்டது தான் அந்த ஷார்ட்ஸ் எல்லாம். அதில் ஒரு ஷார்ட்ஸு என்னோடய ஷார்ட்ஸு, என்னுடைய சேனல் ஒன்று ஓன் சேனல் இருக்குல்ல தருண் சுந்தர் ஃபேமிலி, அந்த முதல் சேனல்லேருந்து ஒரு ஷார்ட்ஸை ரீமேக்ஸ் பண்ணி போட்டேன். அந்த ஷார்ட்ஸு இதில் ஒரு முப்பதாயிரம் போயிடுச்சுங்க. அந்த ஷார்ட்ஸ் வைரல் ஆகுறதுனால அதுலேருந்து எனக்கு ஒரு நானூற்றி ஐம்பது சப்ஸ்கிரைபர்கள் வந்துட்டாங்க. இப்படித்தான் சப்ஸ்கிரைபர்கள் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் வர்றாங்க. இது நிறைய பேர் என்கிட்ட முதல் சேனலில் வந்து கேட்குறாங்க, எப்படி வீடியோ போடுறது அப்படின்ட்டு நிறைய டவுட்லாம் கேட்குறாங்க. அதில் நம்ம கமெண்ட்டில் நிறைய விஷயங்கள் சொல்ல முடியாது. அந்த சேனல் பார்க்குற யாராவது இந்த சேனல் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நீங்கள் கமெண்ட்டுக்கு டவுட்டெல்லாம் கேளுங்க. சரி, அந்த சேனலில் முதல் மாதம் சம்பளம் வந்ததை ரொம்ப சந்தோஷமாக இந்த சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்கள்ல, இவங்ககிட்டலாம் ஷேர் பண்ணலாமே அப்படிங்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. அந்த சேனலில் வந்து ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சுங்க. கொஞ்ச நாள் ஒரு ஆறு மாதம் என் சேனல் வந்து ஃப்ரீஸ் ஆகிருந்துச்சு. அது யூடியூப்பில் வந்து ஒரு சின்ன ப்ராப்ளம் என் சே என் சேனல் சைடு, அதனால் ஒரு ஆறு மாதம் லாக் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மானிட்டேஷன் ஆகி ஒரு ஆறு மாதம், கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு மாதம் நான் அதில் வேஸ்ட் பண்ணிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வேஸ்ட் ஆயிடுச்சு. இல்லைன்னா நான் பணம் எப்பயோ வாங்கியிருப்பேன். இருந்தாலும் இப்போ வாங்கினதுக்கு எனக்கு ரொம்பவே சந்தோஷம். இதுக்கு அந்த சேனலில் ரொம்ப எனக்கு வைரல் ஆனதுனால அந்த சப்ஸ்கிரைபர்கள் வந்தாங்க. சப்ஸ்கிரைபர் வந்ததுனால வீடியோலாம் கொஞ்சம் நல்லா எடுத்துகிட்டு போச்சு. சப்ஸ்கிரைபர்கள் எதனால வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஷார்ட்ஸ் எல்லாம் ஒரு நாலு ஷார்ட்ஸ் அஞ்சு ஷார்ட்ஸ் வைரல் ஆச்சு. அதனால தான் எனக்கு சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு முதல்ல வைரலான ஷார்ட்ஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு விவசாய ஷார்ட்ஸு தாங்க. நான் வந்து விவசாயி மாதிரி இதில் ரீமிக்ஸ் பண்ணி போட்டிருந்தேன். நான் வந்து இப்போ விவசாயம் பண்ணலை, நாங்கள் வந்து பாத்திரம் செய்கிற தொழில் தான் பண்ணுறோம். நாங்கள் முன்னாடி எங்கள் ஊரில் நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் அம்மா காட்டுக்கு போவாங்க, அவங்க கூட நாங்களும் போவோம். லீவு விட்டாலும் போயிடுவோம். ஸ்கூலு லீவு, அரை பரீட்சை லீவு, முழு பரீட்சை லீவு, இந்த மாதிரி என் ஸ்கூல் லீவு, சனி ஞாயிறு லீவுக்கெல்லாம் நாங்கள் காட்டுக்கு போயிடுவோம். அதை வச்சு தான் நான் அந்த ஷார்ட்ஸ் எல்லாம் ரீமேக்ஸ் பண்ணேன். எனக்கு விவசாயம் ரொம்பவே கை கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் எங்கள் தொழில், நான் பாத்திரம் செய்கிற தொழிலை பற்றி நிறையவே போடுவேன் வீடியோலாம். அதுவுமே எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக ரொம்ப எனக்கு வைரல் ஆச்சுங்க. நம்ம உழைப்பு இருந்தால் கண்டிப்பாக முன்னேறலாம். நம்பிக்கையோடு இருந்தால் முன்னேறிடலாம். நம்மளை பற்றி யார் என்ன சொன்னால் என்ன, ரஜினி மாதிரி பாட்டு பாடிட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு போய்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வாழ்க்கையில் நம்பிக்கையோடு இருந்தோம்னா முன்னேறலாம். யூடியூப்பில் பணம் சம்பாதிக்கிறது க கொஞ்சம் கஷ்டப்படணும். எல்லாத்தையும் தாண்டி வந்துட்டோம்னா நம்ம அதை அப்படியே ஸ்மூத்தாக எடுத்துகிட்டு போயிடலாம். கொஞ்சம் ஆரம்பித்த புதுசில் கொஞ்சம் குழப்பமாக இருக்கும், தடுமாற்றமாக இருக்கும். அந்த யூடியூப் அந்த நம்ம சேனலில் நிறைய பேர் டவுட் கேட்டீங்க. அதில் யாராவது இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா இதில் கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். அதில் வந்து நம்ம ரொம்ப கமெண்ட், நானூறு கமெண்ட் ஐநூறு கமெண்ட் வருது. என்னால் பதில் சொல்ல முடியலை. எனக்கு பிள்ளைங்க குட்டிகளெல்லாம் பார்க்கணும், வீட்டு வேலை பார்க்கணும். நம்ம ஃபோனே நோண்டிக்கிட்டு இருந்தோன்னா தான் நம்ம வீட்டில் பிரச்சனை வரும். ஒரு நாள் விட்டு ஒரு வீடியோ, இல்லைன்னா டெய்லி ஒரு வீடியோ முடிஞ்சால் போடுங்க. இந்த மாதிரி தாங்க யூடியூப்பை ரன் பண்ணி எடுத்துகிட்டு போக முடியும். அது மாதிரி பேலன்ஸ் பண்ணணும். எப்போ பார்த்தாலும் ஃபோனையே எடுத்துக்கிட்டு இருக்கோன்ட்டு நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு வருத்தமாக இருக்கும். அதனால் வீட்டில் எல்லாம் வேலைக்கு கிளம்பி போயிட்டாங்க, பிள்ளைங்கள்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க, அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ள வேலைகள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் ஃபோனில் உட்காரணும். நான் அப்படி தான் செய்வேன். அப்போ தான் நம்ம ரெண்டையும் சரிசமமாக தராசு மாதிரி பேலன்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு போக முடியும். இதில் ரெண்டில் எது ஒன்று குறைஞ்சாலும் நமக்கு கஷ்டம். யூடியூப்புங்கிறத விட நமக்கு ஃபேமிலி ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் தான் நம்ம நம்ம இந்த வேலையை பார்க்கணும். இது நமக்கு ஒரு சைடு இன்கம் மாதிரி தான். அதனால் ரெண்டையுமே பேலன்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு போங்க. இந்த ச இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் யூடியூபர்ஸ்க்குமே வாழ்த்துக்கள். சீக்கிரம் என்ன மாதிரி நீங்களும் பணம் வாங்குங்க. கொஞ்சம் கஷ்டப்பட்டு தாங்க நான் வந்திருக்கேன் இந்த இடத்துக்கு. ஈஸியாலாம் நம்ம வர முடியாது. உங்கள் டவுட் எதாக இருந்தால் அதை கீழே இங்கே இந்த வீடியோ கீழே கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம ரெண்டாவது சேனல் இல்லத்தரசி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.